Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி விஜய்ஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம தீபாவளி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எல்லோரும் கேசரி செய்கிறத விட இப்போ அதிகமாக gulab jamun செய்கிறது தான் பார்க்குறாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் இன்ஸ்டன்ட் gulabjamun மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் எடுத்து gulabjamun மாவு எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரேடியாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டிங்க பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. நம்ம நல்லா கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக பிசைஞ்சால் போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தா விரிசல் வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம மூடி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம பிசைஞ்சிருக்கிறதுலே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் பால் எதுவும் நம்ம சேர்க்கல, தண்ணி மட்டும் தான் தெளித்து சேர்த்துருக்கோம். இது என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அந்த குலோப்ஜாமுக்கு ஒரு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இன்றைக்கி ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு அரை கிலோ சர்க்கரை, ஒரு டம்ளர் வந்துச்சு. இந்த டம்ளரால் அரை கிலோ சர்க்கரைக்கு நம்ம எந்த இது பாத்திரத்தால் எடுத்துருக்கோமோ அதே பாத்திரத்தால் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சர்க்கரை கரைய கரைய இந்த பாகு கலர் எப்படி வருதுன்னு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலருக்கு வந்துருச்சு. நல்லா பாகு நல்லா கொதிக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். இப்போ தான் கொதி வர ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பிசு பிசுன்னு வந்தால் போதும், கம்பி பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்ல. கொஞ்சம் நம்ம எடுக்கும்போது பாகு நல்லா கொஞ்சம் பிசு பிசுன்னு வந்தால் போதும். நல்லா கொதிக்கட்டும் ஒரு பத்து நிமிஷம். நல்லா சர்க்கரை பாகு சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கட்டும். நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறத நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நல்லா நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா நம்ம உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எல்லா மாவையும் உருட்டிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக உருட்டினிங்கன்னா உங்களுக்கு போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டதும் நம்ம பிசு பிசுன்னு இருக்கான்னு பார்த்துட்டு சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை பாகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. மாவு எல்லாத்தையும் நம்ம மீதம் இருக்க மாவையும் நல்லா எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கலாம் சின்ன சின்ன உருண்டையாக.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உருட்டிக்கலாம் நம்ம எல்லா மாவையும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கம்மியாக எடுத்து நம்ம உள்ளங்கையில் வச்சு நல்லா சாஃப்டாக அழுத்தம் கொடுக்காம உருட்டினா தான் நம்மளுக்கு போ விரிசல் இல்லாமல் வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பார்க்கும் போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா மாவையும் நம்ம உருட்டியாச்சு. ஒரு பக்கெட் மாவுக்கு இவ்வளோ குலோப் ஜாமுன் வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றி நல்லா நம்ம எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஒரு ஒரு குலோப் ஜாம் நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மிதமான சூட்டில் இருந்தாவே போதும், ரொம்ப ஹை ஃப்ளேம் தேவையில்ல. நம்ம எல்லா உருண்டையும் ஒரு ஃபஸ்ட் ஒரு டைம், ரெண்டாவது ஒரு டைம், ஒரு டைமில் ஒரு பத்து பதினஞ்சு உருண்டை போல், அடுத்த டைம் கொஞ்சம் ரெண்டு டைமாக நம்ம பிரித்து போட்டுக்கலாம். நம்ம உருண்டையெல்லாம் போட்டதும் நல்லா மேலே வரும் எலும்பி நம்ம போட்ட உருண்டைகள்லாம். நம்ம ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு, எப்படி செவக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குண்டு குண்டு குலோப் ஜாமு கரண்டி வச்சு கலந்து விட்டோன்னா எப்படி செவக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன சைஸில் உருட்டியிருந்தோம் எண்ணெயில் போட்டு எடுக்கும் போதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு, செவந்துருச்சு. நம்ம எல்லாத்தையும் இப்போ எடுத்து எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு நல்லா எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துச்சு நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணியிருக்கிறதுல போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி வடித்து எடுத்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீதம் இருக்கிற குலோப்ஜாமையும் எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆயிடுச்சுன்னு செவந்து வருது. நம்ம போட்டது மேலே எலும்பி வரும். ஒரு கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டு வச்சுருக்க குலோப் ஜாமுன் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா நம்ம நம்ம ஊற்றிருக்க பாகெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு சூப்பராக குண்டு குண்டு குலோப் ஜாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு எப்படி நல்லா குண்டு குண்டு குலோப் ஜாமுன்னு ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.